அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்ன பயிற்சி இந்த மாதத்தில் இருக்குது, எந்தெந்த தேதியில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பிள்ளையார்பட்டியில் உள்ள பஞ்சாப் நேஷனல் வங்கியின் உழவர் பயிற்சி மையம். அதில் வந்து அக்டோபர் பதினாலாம் தேதி மீன் வளர்ப்பு, பதினஞ்சாம் தேதி வந்து தீவன பயிர்கள் சாகுபடி, பதினாறாம் தேதி ஆடு வளர்ப்பு, பதினேழாம் தேதி மூலிகை ஷாம்பு தயாரிப்பு, அதை பற்றி பயிற்சி கொடுக்குறாங்க. நாம் இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். அக்டோபர் பதினாலாம் தேதி மீன் வளர்ப்பு, பண்ணை குட்டையில் மீன் வளர்ப்பது, இல்லைன்னா குட்டை அமைத்து அதில் எப்படி மீன் வளர்க்கிறது, எந்தெந்த வகையான மீன்கள், வெரைட்டியான மீன்கள் வந்து சூழலுக்கு உகந்ததாக இருக்கும், வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும், விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அதுக்கான தீவன முறைகள், கலப்பு மீன் வளர்ப்பு, எந்த வகையான நிலத்தில் வந்து நீர் ரொம்ப நாளைக்கு தேங்கி இருக்கும், அதுக்கு ஏற்றாப்புல குட்டையை அமைக்கிறது எப்படி, வண்டல் மண் பகுதியில் வந்து ரொம்ப நாளைக்கு நீர் தேங்கி இருக்கும், அதில் குட்டை அமைச்சா தண்ணியெலாம் சீக்கிரம் வெளியே போகாது. மற்ற பகுதியில் எப்படி எந்த வகையான குட்டைகள் அமைக்கலாம், தார்பாய் போட்டு அதில் குட்டைகளை அமைக்கலாம், இல்லைன்னா வந்து குட்டைகளை அமைத்து அதில் வண்டல் மண் நாலு ஐந்து அடிக்கு நிரப்பி அதில் குட்டைகளை அமைத்து மீன்கள் வளர்க்கலாம். இந்த மாதிரியான பயிற்சியை வந்து இங்கே கொடுக்குறாங்க. நம்ம பயிற்சியை அட்டன் பண்ணி மீன் வளர்ப்பில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க அட்டன் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். அக்டோபர் பதினஞ்சாம் தேதி தீவன பயிர்கள் சாகுபடி. தீவன பயிர்கள்னால் நேப்பியர், சூப்பர் நேப்பியர், குதிரை மசால், வேலி மசால், சவுண்டு, அகத்தி, இந்த மாதிரியான ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர்களை வந்து எப்படி வளர்க்கிறது, எந்த வகையான புல் ஆடுகள் சாப்பிட்டா சீக்கிரம் வளர்ச்சி அடையும், மாடுகள் வந்து அதிகமாக பால் கறக்கும், இந்த மாதிரியான பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி அட்டன் பண்ணி நம்ம பயன்பெறலாம். அக்டோபர் பதினாறாம் தேதி ஆடு வளர்ப்பு பயிற்சி. இந்த ஆடு வளர்ப்பில் எந்த மாதிரியான ஆடுகளை வளர்க்கலாம், அதுக்கான தீவன முறைகள், பசுந்தீவனம், அடர் தீவனம், அப்புறம் அதுக்கான நோய் தடுப்பு முறைகள், உயர் கொட்டகை அமைத்தல், அப்புறம் வந்து தரைப்பகுதியில் பட்டி அமைத்து வளர்த்தல், மேய்த்தல் முறையிலையா பட்டியில் அடைத்து வைத்து வளர்ப்பது சிறந்ததா, இந்த மாதிரியான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. நம்ம பயிற்சி பெற்று சிறந்த முறையில் ஆடு வளர்த்து பயன்பெறலாம். அக்டோபர் பதினேழு வந்து மூலிகை ஷாம்பு தயாரித்தல், ஹெர்பல் ஷாம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பயிற்சி கொடுக்குறாங்க. கெமிக்கல் அல்லாத மூலிகை ஷாம்பு, அதெல்லாம் எதெல்லாம் யூஸ் பண்ணி ஹெர்பல் ஷாம்பு தயாரிக்கலாம், அதை எவ்வளோ நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், அதுக்கான விற்பனை வாய்ப்புகள், இந்த மாதிரியான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. எந்தெந்த மூலப்பொருட்கள், சேக்காய், வெந்தயம், நெல்லிக்காய், பூந்தி பூந்திக்காய், கருவேப்பிலை, செம்பருத்தி, இந்த மாதிரியான மூலிகைகளை யூஸ் பண்ணி எப்படி ஹெர்பல் ஷாம்பு தயாரிக்கலாம்னு பயிற்சி கொடுக்குறாங்க. ஹெர்பல் ஷாம்பு தயாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு அதன் மூலயமா கிடைக்கக்கூடிய அந்த லேர்னிங்கை உங்களுடைய இந்த தொழிலை பயன்படுத்தினா ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பயிற்சி பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.